வணக்கம் பாப்பா மோகன் சார். அந்த இது கேஸ் வந்திருக்கும், ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த வணக்கம். ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம் நம்ம இளவர் வந்து
நேற்று போன தடவை சொன்ன மாதிரி கொஞ்சம் கோர்ட்ல நடந்ததை கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மக்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த சம்பவம். அந்த வந்து பள்ளியில் அந்த வீரகுமார் சாந்தியினுடைய நிர்வாகத்திற்குரிய அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடந்த அந்த ஸ்ரீமதிங்கிற இளவர் பெண்மணி வந்து குழந்தை வந்து மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி அந்த வழக்கை வந்து முடிச்சிருக்காங்க. பின்னால் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சிபிசிஐடி. ஆனால் இந்த வழக்கு வந்து அப்போ விழுப்புரம் மாவட்டத்தோடு ஒட்டியிருந்த காரணத்தினால விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்கள் சிபிசிஐடி போலீசார்.
ம்
அது வந்து ஏற்கனவே இது சம்பந்தமாக நடந்திருக்கக்கூடிய உண்மை அறியும் குழு மற்றும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் போன்றவர்கள்லாம் போய் பார்த்தது, நக்கீரன் பத்திரிகை போன்றவர்கள்லாம் செய்திருக்கக்கூடிய ஆய்வுகள், உங்க மாதிரி இருக்கக்கூடிய வந்து ஊடகங்கள் கொண்டிருக்கக்கூடிய உண்மையை வெளிச்சத்துக்கு ஒரு பக்கம் இருக்க, மறுபுறத்தில் அந்த வீரக்கம் வந்து வந்து பள்ளி நிர்வாகத்தினுடைய சாதி ஆதிக்கம், பணபலம், அதிகார பலம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த சவுக்கு சங்கர் போன்றிருக்கக்கூடிய ஆட்கள், கார்த்தி என்னமோ இந்த இன்னொரு ஆட்கள் போன்ற ஊடகங்கள்லாம் வந்து பணத்துக்காக பிம்பு வேலை செஞ்சு அதை வேற மாதிரி தனிப்பட்ட ஒரு வந்து அவங்க தாயாரை பற்றி அந்த குழந்தையை பற்றி எல்லாம் தவறான ஒரு செய்தியை பரப்புனது ஒரு பக்கம் இருக்க, புலன் விசாரணை என்பது எப்பயுமே வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஏழின் பிரகாரம் பாரபட்சமற்ற முறையில் தான் புலன் விசாரணை இருக்கணும். எஃப்ஐஆர் என்பது முதல் தகவல் அறிக்கை என்பது அந்த வழக்கை புலன் விசாரணையை தொடங்குவதற்கான ஒரு முதல் ஆவணமே தவிர அது வந்து முழுமையான ஆவணம் அல்ல. ஆகவே தான் அதை சப்ஸ்டான்டிவ் எவிடன்ஸ் அல்லன்னு சொல்லுவாங்க. அப்போ புலன் விசாரணை செய்கிற போது தான் பாரபட்சமற்ற நிலையில் எந்தெந்த ஆதாரங்கள்லாம் கிடைக்குதோ அதை பூரா கலெக்ட் பண்ணி செய்யணும். இந்த வழக்கில் வந்து முதல் அடிப்படையிலேயே என்னன்னா ஐந்தரை மணிக்கு மேலே வந்து தகவல் கொடுக்கப்பட்டு அந்த அம்மா வந்து செல்வி வந்து கல்லூரி பள்ளி விடுதிக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஸ்ரீமதியுடைய உடல் வந்து அங்கிருந்து அகற்றப்பட்டு Kallakuruchi மருத்துவமனைக்கு போயிடுச்சு. அங்கே போய் பார்த்தா ஸ்ட்ரெச்சரில் பூரா ரத்தமாக கிடக்குது, யாருமே அது பதில் சொல்ல காணோம். திருப்பி விடுதிக்கு வந்து விழுந்த இடத்துல பார்த்தா அங்கே ரத்தத்தை காணோம்.
ம்
சரியான முறையில் வந்து மேனேஜ்மெண்ட்டோ பள்ளி அங்கே மாணவிகளை பேச விடல. அப்போ ஒரு தாய் வந்து தன் மகள் திடீரென்று இப்படி கொடூரமான முறையில் வந்து சாகடிக்கப்பட்டதை கண்டு அந்த அம்மா கொதிச்செழுந்தாங்க, போராடினாங்க. பதினொன்றரை மணிக்கு மேலதான் அந்த அம்மா கிட்ட இருந்து புகார் பெற்று எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் காலையிலேயே வந்து காவல்துறை அந்த சின்ன சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த வந்து உதவி ஆய்வாளர், ஆய்வாளர், டிஎஸ்பி ராஜேஷ் உட்பட அத்தனை பேருக்குமே தகவல் கொடுக்கப்பட்டு அவங்க வந்து சம்பவ இடத்தை பார்த்து விசாரிச்சு எல்லாம் முடிச்சிருக்காங்க போறாமே.
ம், ம்.
அப்ப விழுந்த இடத்துல ஸ்ட்ரெச்சில் ரத்தம் இருக்கிற போது விழுந்த இடத்துல எப்படி ரத்தம் இல்லாமல் இருக்க முடியும் என்கிற போதுதான் இந்த இந்த வழக்கில் வந்து அது மட்டும் இல்லை, ஏற்கனவே காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரிச்சாச்சு.
அது.
அப்போ இன்வெஸ்டிகேஷன் பிகின் பண்ணிட்டாங்க, துவக்கியாச்சு புலனாய்வு.
ம், ம். ம்.
அப்போ ஏற்கனவே ஒரு ஒரு தகவல் தெரிந்த பின்னால, ஒரு குற்றம் சம்பந்தமான ஒரு தகவல் தெரிந்த பின்னால அந்த அம்மாவிட்ட பதினொன்றரை மணிக்கு மேல வாங்கி எஃப்ஐஆர் போட்டதுலேருந்தே தொடங்குகிறது சந்தேகம்.
ம்.
அதற்கு பின்னால தான் நம்ம தொடர்ந்து நான் பார்த்தது, அந்த விடுதி வளாகத்துக்குள்ளாரியே அனுமதி பெறாமல் நடத்தப்படக்கூடிய விடுதி ஒரு பக்கம் இருக்க, அந்த வளாகத்துக்குள்ளேயே தான் அந்த வந்து கல்லூரியுடைய தாளாருடைய ரவிக்குமார் வீடு இருக்குது. அவங்க மகன் ரெண்டு பேர் இருக்காங்க, மனைவியெல்லாம் இருக்காங்க போறாமே.
ம்.
இதோடு சேர்ந்து சந்தேகத்துக்கிடமான முறையில பல சம்பவம் நடந்திருக்கு, முன்னால் முந்தின நாள் நடந்திருக்கு போறாமே.
ம்.
இந்த இந்த அடிப்படையில புலன் விசாரணை துவக்காம இவங்க வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அது ஏதோ மனச்சோர்வா இருந்தது, அந்த விடுதியில படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அங்க வந்து அந்த ஆசிரியர்கள் பூரா அவங்கள அவமானப்படுத்துறாங்க.
ம்.
ஏற்கனவே பள்ளி மாணவ அந்த ஒரு முதல் நாள் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய தோழிகிட்டால வந்து மேல இருந்து ஒரு அக்கா விழுந்து செத்து போச்சாமா, அது மாதிரி விழுந்தா என்ன ஆகும், அப்புறம் இப்படியெல்லாம் சொல்லி வந்து ஒரு வழக்கை உருவாக்கி கடைசியில பார்த்தோம்னா நீதிமன்றத்துல வந்து பிணை கேட்டு போட்டிருக்காங்க அந்த அஞ்சு பேரும்.
ம்.
அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது விசாரணை நீதிமன்றத்தில், இங்கே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில்.
ம்.
ஆனால் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட், காவல்துறை கொடுத்துருக்கிற ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வச்சு அவங்களுக்கு பெயில் கொடுக்குறாங்க சென்னை High court.
ம்.
அது மட்டுமல்ல, எப்பயுமே கோகுல்ராஜ் வழக்கு போன்றிருக்கக்கூடிய இந்த மாதிரி வழக்குகளை வந்து மூன்றாவதாக பாதிக்கப்பட்டவர் கோரக்கூடிய ஒரு மருத்துவர் நியமிக்க வேணும்னு சொல்லி வழிகாட்டு நடைமுறை இருக்குது, பிரசிடென்ட் இருக்குது. அந்த மாதிரி வந்து சங்கரசுப்பு வழக்கறிஞர் மூலமாக செல்வி வழக்கு போட்டிருக்காங்க, மனு போட்டிருக்காங்க.
ம், ம்.
ஆனாலும் கூட சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவை, அந்த வந்து கோரிக்கை ஏற்காம முதல்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணின டாக்டருடைய ரிப்போர்ட்டு தவறுன்னு சொல்லி நீதிமன்றமே முடிவு பண்ணி ஒரு குழுவை போடுது.
ம்.
அந்த குழுவுக்கு பின்னால ரெண்டு ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு மீண்டும் வந்து ஜிப்மருக்கு அனுப்புறாங்க பாண்டிச்சேரி.
ம்.
அப்ப ஒரு பக்கத்துல வந்து ஏற்கனவே முதல் புலன் விசாரணை துவக்கப்பட்டது மறைக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டாவதாக அடிப்படையான இருக்கக்கூடிய பல சம்பவங்களை பூரா மறைக்கப்பட்டிருக்கிறது, மூன்றாவதாக இந்த இந்த வழக்கில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் காவல்துறை முடிவெடுக்காததுக்கு முன்னாலேயே ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வச்சு பிணை வழங்கப்படுகிறது.
ம். ம். ம்.
பாதிக்கப்பட்ட அந்த செல்வி கேட்டக்கூடிய மூன்றாவது ஒரு சிறப்பு மருத்துவரை போடணுங்கிற கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. அப்பயே இது சூசைட் கேஸ் முடிவு பண்ணிடுறாங்க ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வச்சு.
ம். ம். ம்.
அப்போ இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கிறத வச்சு தான் நீதிமன்றமே ஹைகோர்ட் முடிவு பண்ணிருக்கிறதுனால அதை எதிர்த்துட்டு செல்வி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கில் வந்து ரெண்டு நீதிபதிகளும் பிணை கொடுத்த வழக்கிலும் அதே மாதிரி வந்து மூன்றாவது ஒரு மருத்துவரை வைக்கணும்னு போட்டு கேட்ட வழக்கிலும் இது ஒரு தற்கொலைன்னு சொல்லி முன்கூட்டியே ஹைகோர்ட் பண்ணது தப்பு, ஆப்சர்வேஷன் தவறு என்று சொல்லித்தான் அவைகளை அந்த ஆப்சர்வேஷன் நீக்கிட்டு விசாரணை செய்ய சொல்லி பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்பயே வந்து குற்றப்பத்திரிகை ரெடின்னு சொல்லி தான் அங்கே சொல்லியிருக்காங்க வந்து காவல்துறை உச்சநீதிமன்றத்தில்.
ம்.
அப்போ ஒரு உச்சநீதிமன்றமே வந்து ரெண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆப்சர்வேஷன் தப்புன்னு சொல்ற போது உண்மையான புலன் விசாரணை துவக்கி இருக்கணும். ஆனால் துவக்கல காரணம் என்னன்னா, ஆமா ஆ அதான் சொன்னேன்.
ஆமா, முதல்ல இருந்து right from the beginning start பண்ணிருக்கீங்க.
அதனால அன்னைக்கு இருந்த டிஜிபியா இருந்த வந்து சைலேந்திரகுமார் அந்த இவர் வந்து அவரும் அவரோட தொடர்புக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிகள், ஏன்னா அங்கே சாதி ரீதியாக வந்து அவர் அந்த தாளாளர் ரவிக்குமார் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றார். அங்கே பணபலம் உண்டு, விடுதியை அனுமதியெல்லாம் நடத்தியிருக்கான் பாருங்க. அமித்ஷா போய் பார்த்து வர்றாருங்க.
ம்.
அப்ப எல்லா வகையிலும் அவர் காவல்துறையில, அதிகார வர்க்கத்துல, அரசியல் பட்டத்துல சாதி ரீதியாக பணபலம் அடைத்த மிகப்பெரிய மனிதனா இருக்காரு.
ம்.
நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் உரிய முறையில ஒரு வழிகாட்டுதல் பண்ணல. அப்ப அப்ப இதுக்கு மத்தியில தான் பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி விழுப்புரம் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க திருவண்ணாமலை மாவட்ட சிபிசிஐடி போலீசார்.
ம். ம்.
அந்த வழக்கில் வந்து விடுதிக்கு அனுமதி பெறாம நடத்துனதுக்காக மட்டும்தான் குற்றப்பத்திரிகை.
சார், இடைமறிக்கிறதுக்கு இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். அது வந்து குற்றப்பத்திரிகை வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த குற்றப்பத்திரிகை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா?
அது நமக்கு ஆமா பின்ன அப்ப ஆமா யா இல்லை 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 அதான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன் நான் ஏற்கனவே சொல்லிருக்கிறேன் நான் சொல்லிருக்கிறேன்.
உச்ச நீதிமன்றம் சொன்ன கைடன்ஸ் படி ஆரம்பிக்கவே பண்ணல. ம். ம்.
ஆகவே நீங்க வந்து விடுதி அனுமதி பெறாமல் போடப்பட்டதுக்கான முறையில் மட்டும்தான் குற்றச்சாட்டு போடப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய மூணு பேர்த்த வேற நீக்கிட்டாங்க போறாமே. அந்த சா வந்து ஆசிரியர் ரெண்டு பேர்த்தையும் அந்த விடுதியினுடைய காப்பாளராக இருந்திருக்கக்கூடிய ஆசிரியையும் இன்னொருத்தரையும் நீக்கி இவங்க மேலே மட்டும் இந்த இந்த வந்து விடுதி பேரில் விடுதி அனுமதி பேரில் மட்டும் போட்டாங்க.
ம். ம்.
அப்போ இது வந்து ஒரு அப்போ எப்பயுமே வந்து சட்டப்படி என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு கொடுத்திருக்கக்கூடிய பகவந்த் சிங் வர்சஸ் ஸ்டேட்டா அசிஸ்டன்ட் கமிஷன் வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு வந்து ஒரு பாதிக்கப்பட்டவருடைய வழக்கை விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுற போது அவருக்கு அறிவிப்பு கொடுக்கணும், ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்குன்னு சொல்லி ஒரு வந்து முக்கியமான தீர்ப்பு வந்தது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து நாம் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்கு உரிய ஆவணங்கள் நமக்கு தரல. ஏன்னா இதில் சிசிடிவியினுடைய அங்கிருந்து இருக்குது, தொலைபேசி தகவல் இருந்திருக்குது.
ம்.
ஏன்னா இது வந்து நேரில் பார்த்த சாட்சிகள் கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலை வச்சிருக்கக்கூடிய வழக்காக இருக்கிற காரணத்தினால இந்த வழக்கை வந்து எல்லா தரப்பையும் நோக்கம் என்ன, மோட்டிவ் என்ன, கடைசியாக யார் கூட இருந்தாங்க, அது மட்டும் இல்லை அதற்கான என்னென்ன தடயங்கள் இருந்தது என்பதை முழுக்க வந்து விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு பண்ணணும்.
ம்.
அதுக்கு நம்ம கிடைச்சிக்கிற வாய்ப்பே வந்து தொலைத்தொடர்புல கூடிய அந்த ஆவணங்களும் செல்போன் தொடர்புகளும் அதே மாதிரி வந்து காவல்துறை முதல் தவ முதல்லயே விசாரிச்சதுக்கான எஃப்ஐஆர் புக்கு, ஜிடி போட்டிருக்கிற ஆவணங்களும் சிசிடிவி ஃபூட்டேஜ் தான். இங்கே பார்த்தோம்னா நமக்கு சிசிடிவி ஃபூட்டேஜ்லாம் கொடுக்கல முதல்ல.
ம்.
அப்புறம் நாம தான் அது அதுக்காக தான் மனு போட்டோம் விழுப்புரத்தில். அதெல்லாம் கேட்டபோது அங்கே உடனே திடீர்னு வந்து மாவட்டம் வந்து மீண்டும் தனி மாவட்டமாக Kallakuruchi மாவட்டம் பிரிஞ்ச காரணத்தினால தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் தான் வந்து இந்த வழக்கு மாற்றப்பட்டு அங்கே வந்து நாம் ரெண்டு மூன்று முறை வாதாடி கடைசியில் நமக்கு வந்து அந்த ஜிடி, ஜென்ரல் டைரி, எஃப்ஐஆர் புக்கினுடைய சில பாகங்கள் இதுதான் கொடுத்தாங்க. நம்ம ஃபார்ம் நைன்டி ஒன்லாம் கொடுத்தாங்க. தவிர இந்த சிசிடிவியில் இருபத்தி ஒம்பது வந்து கேசட்ஸ் ஃபுட்டேஜஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியலன்னு சொல்லி ஃபரன்சிக் டிபார்ட்மெண்ட்லேயே சொல்லிட்டாங்க.
ம்.
எந்த ரசாயன பகுப்பாய்வு அனுப்புகிறாங்களோ அவங்களே சொல்லிட்டாங்க. அதை ஏன் வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்து நீதிமன்றம் கூட கோரிச்சு. ஆனால் வந்து கட்டாயப்படுத்த முடியாது. அந்த அடிப்படையில் அந்த இருபத்தி ஒம்பது சிசிடிவி ஃபுட்டேஜ் நமக்கு தரல. இருந்த போலும் கூட நாம் வந்து இரண்டு ஏற்கனவே இதற்கான முறையில் ஒரு வார காலமாக சென்னையில் உட்கார்ந்து நாங்கள்லாம் கலந்தோலோசித்து நம்ம சங்கர சுப்பு, வழக்கறிஞர் சுரேஷ் உடைய தலைமையில் கூடிய குழு, சேல்முருகன், பாவேந்தன், புளியந்தோப்பு மோகன் வழக்கு உட்பட எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து ஆய்வு பண்ணி அந்த வழக்கில் வந்து குற்ற வந்து ஆட்சேபனைக்கான மனு புட்டஸ் பட்சத்தை தயார் பண்ணோம்.
ம். ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக ரெண்டு முறை நீதிமன்றம் அப்போ வந்து லீவில் போனதுனால நீதிபதி அன்னைக்கு வந்து விடுமுறை போட்டதுனால தாக்கல் பண்ண முடியல. அது கடைசியாக தான் நேற்று போட்டிருந்தாங்க.
ம்.
நேற்று நான் எனக்கு பல வழக்கு இருந்துச்சு. சென்னையில் என்ஐஏ கோர்ட் இருந்துச்சு, அதே மாதிரி வந்து தாராபுரத்தில் கொலை வழக்கெலாம் இருந்துச்சு. இருந்தாலும் கூட இந்த முறை எந்த கஷ்டமானாலும் போகணும்னு சொல்லிட்டு காலையில் ஆறு மணிக்கு போய் பத்தரை மணிக்கு உட்காந்துட்டேன்.
ம்.
துரதிருஷ்டம் என்னன்னா அன்னைக்கு நேற்று வந்து ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து அங்கே ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு.
ம்.
வழக்கறிஞர் எல்லாம் புறக்கணிப்பு பண்ணிட்டாங்க அங்கே.
ம்.
ஆனால் நாங்கள் வெளியூர்ந்து வந்த வக்கீல் அது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குனால நான் முந்தையே வந்து அங்கே இருக்கிற பார் அசோசியேஷனை சொல்லிக்கிட்டு நான் போய் ஆஜராகிட்டேன். நாங்கள் போய் நானும் நம்ம ஜூனியர் வழக்கறிஞர் சிவராமன் உட்பட போய் வந்து ஆஜராகிட்டோம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம தலைமை குற்றவியல் நடுவர் நீதிபதி வந்து நேற்று காலையில் ஒரு லேட் சிட்டிங் சொல்லி ஏதோ நேற்று இந்த ஏகாதசி குண்டம்னு ஏதோ சொல்கிறாங்க வந்து, அதனால் என்னன்னு தெரியாது எனக்கு, என்ன காரணம் தெரியாது.
ம்.
லேட் சிட்டிங்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் லேட்டாக வருவாங்க.
ம்.
அதனால் நேற்று வந்து கொஞ்சம் தாமதம் வருவாங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்த்தோம் நாங்கள்.
ம்.
அப்புறம் நாங்கள் நேற்று மாலை ஒரு நாலு மணிக்கு வந்து வந்துட்டார். நாலு நாலரை மணிக்கு வந்தது. ஆட்சேபனை இப்போ கொடுத்த உடனே
ஓ, காலையில பத்தரைல இருந்து நாலரை வரைக்கும் வெயிட் பண்ணீங்களா நீங்க கோர்ட்ல?
ஆமாம் இல்லை ஆமாம் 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 ஆமாம். அப்புறம் வந்து நீதிபதி அவர்கள் வந்து அதை, ஏன்னா எப்பயுமே நாம் வந்து நான் நான் கொடுத்த பெட்டிஷனை வாங்கி செக் அண்ட் காலான்னு போடுவாங்க.
ஓ.
அதில் என்ன சரியாக இருக்காங்க, என்ன வக்காலத்து ஆவணங்கள், போக்குவரத்து, ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
அதனால் வந்து அதை வந்து போட்டக்கூடிய ஆவணங்களை வந்து பரிசோதனை பண்ணி ஒழுங்குபடுத்தி அதை எண் கொடுக்கறதுக்காக வந்து வருகிற இருபத்தி மூணு ஒன்று போட்டிருக்குது அன்னைக்கு.
ம்.
அன்னைக்கு அதை செக் அண்ட் காலான் போட்டு நம்பர் கொடுத்தாங்கன்னு சொன்னால், நாம் ஏற்கனவே வந்து நம்ம சிபிசிஐடி காவல்துறைக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க.
ம்.
அதன் பேரில் அவங்க வந்து ஆஜராகி அதில் தான் அந்த ஆர்கியூமெண்ட் நடக்கும்.
ம்.
இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனில் வந்து என்ன செய்யணும்னா மூன்று நிலைகள் உண்டு எப்பயுமே.
ம்.
ஒன்று, மேலும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கான முறையில் ஆவணங்களும் ஆதாரங்களும் இருந்ததுன்னா நீதிமன்றம் விடலாம். பழைய குற்றவியல் நடைமுறை சட்ட திருத்த சட்டத்தில் வந்து நூற்றி எழுபத்தி மூணு உபப்பிரிவு எட்டு கீழே பண்ணலாம்.
ம்.
இப்போ நூற்றி தொண்ணூற்றி மூணு வந்திருக்கு இப்போ இருக்கிற வந்து பிஎன்எஸ்எஸ்ல வந்து அது ஒன்று பண்ணலாம்.
ம்.
அடுத்தது வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் சப்ளாஸ் த்ரீல வந்து பழைய சட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்காக வந்து காவல்துறைக்கே மீண்டும் வந்து விசாரணைக்கு அனுப்பலாம். மூன்றாவதாக வந்து இந்த ரிப்போர்ட்டையே டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டு போலீஸ் போட்டுக்கிற குற்றப்பத்திரிகை நிராகரித்து விட்டு வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ் பிரகாரம் வந்து சாட்சியை நம்ம பாதிக்கப்பட்டவர் அவர் பொட்டியில் ஏற்றி சாட்சிகளையும் ஆதாரங்களையும் விசாரிக்கலாம்.
ம்.
பழைய டூ not two subclause டூவில் பண்ணுறது வந்து அந்த அடிப்படையில் பண்ணலாம்.
ம்.
இந்த மூன்று இதில் வந்து நாம் கேட்டுக்கிறோம்.
ம்.
முதல்ல வந்து ரிஜ ரிஜெக்ட் பண்ணி இந்த போலீஸ் ரிப்போர்ட் ரிஜெக்ட் பண்ணி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் பண்ணணும். காரணம் வந்து சிசிடிவி ஃபூட்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகலை, அதோட எங்களுக்கு இந்த இதெல்லாம் கொடுக்கல, அந்த ஆதாரங்களையும் மற்றும் இருக்கக்கூடிய நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல்களையும் வச்சு பண்ணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறோம்.
ம்.
ஆகவே வந்து முதல்ல நம்பர் பண்ணணும். இருபத்தி மூணு ஒன்றில் வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட நம்முடைய ஆட்சேபனை மனுவின் மேலே அதை வந்து கோப்புக்கு எடுத்து அதன் பேரில் வந்து சிபிசிஐடிக்கு வந்து உங்கள் மேலே போட்ட உங்களுடைய குற்றப்பத்திரிகை சரியானதல்ல, விசாரிக்கலை, நிராகரிக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க, பதினஞ்சு கேஸ் கேட்டிருக்காங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஆட்சேபனை கேட்பாங்க. இப்போ நாம் போட்ட மாதிரியே அந்த ஆட்சேபனைக்கு அப்புறம் தான் வந்து வாதங்கள் தொடரும்.
ம். ம்.
இதான் நிலை, இதான் நிலை.
ம். Okay sir. இப்போ இருபத்தி மூணாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க இல்லையா வழக்க?
ஆமாம் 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 ஆமாம். அதாவது கோப்புக்கு எடுத்து அதை வந்து முறைப்படுத்துவதற்காக எண் கொடுத்து, சரி சிஎம்பி நம்பர் கொடுத்து அதை வந்து இவங்களுக்கு அனுப்பணும், பிபி கொடுப்பாங்க வந்து.
ம்.
ஆமாம், இது ஒரு தொடர் சட்ட போராட்டம் தான். அந்த தொடர் சட்ட போராட்டத்தில் உங்கள் மாதிரி கூடிய ஊடகங்கள் உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு, இந்தியா மட்டுமில்ல உலகம் முழுக்க இருக்காங்க பல பேர். இவருடைய அந்த சத்திய தார்மீக ஆதரவும் நம்முடைய சட்டமும் நீதியும் தான் இதில் வந்து துணை கொண்டு இருக்கக்கூடும் அவங்களுக்கு வந்து.
கண்டிப்பா சார். மக்கள் ரொம்ப ஆர்வமா நேத்து நிறைய போன் கால் வந்தது, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு உங்க மூலியமா தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆர்வப்பட்டாங்க.
அதுதான் அதான் ஆ சரி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீங்க வந்து நேற்று நடந்தது மட்டும் சொல்லாம ஃபுல் டீட்டெயிலும் விலாவாரியா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
ஆ ஆ
மறந்து போன நிகழ்வுகள்லாம் எனக்கே சில விஷயங்கள் மறந்து போனதெல்லாம் நீங்க திருப்பி ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்தது.
அதான் அதான் அதுக்கு தான் அதுக்கு தான். ஆ சரி சரி.
ரொம்ப நன்றி சார், உங்க டைமை வந்து ஒதுக்கி எங்களுக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்த.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி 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 தான்.